பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
இன்றைய வினாடி வினா போட்டியினுடைய முதல் அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் நிறைவுக்கு வந்து இரண்டாவது அணிகளுக்கான போட்டிகள் இங்கே ஆரம்பமாக இருக்கின்றன. இந்த போட்டியிலே வேலணை வடகிழக்கு மாதர் கிராம விருத்தி சங்கத்தினர்களும் ஊர்காவற்துறை கரம்பன் கிழக்கு மாதர் கிராம விருத்தி சங்கத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களும் இந்த போட்டியிலே பங்கு பெற்று வந்திருக்கின்றார்கள். இப்பொழுது போட்டிகள் ஆரம்பமாகின்றன. போட்டிகளை நாங்கள் வேலணை வடகிழக்கு மாதர் கிராம விருத்தி சங்கத்தினுடைய அங்கத்தவர்களிலிருந்து ஆரம்பிக்க இருக்கின்றோம். இலக்கம் 1, வினா இலக்கம் 1.
வினா இலக்கம் 1. கிளிநொச்சி மாவட்டம் எத்தனை பிரதேச செயலர் பிரிவுகளை கொண்டது? கிளிநொச்சி மாவட்டம் எத்தனை பிரதேச செயலர் பிரிவுகளை கொண்டது?
கிளிநொச்சி மாவட்டம் எத்தனை பிரதேச செயலாளர் பிரிவுகளை கொண்டமைந்துள்ளது?
தவறான விடை. அதே அணி.
10 என்பதும் தவறான விடை.
அதுவும்
எதிரணிக்கான சந்தர்ப்பம் இங்கே வழங்கப்படுகின்றது.
தவறான விடை.
26 என்பதும் தவறான விடை. 4 என்பது சரியான விடை. இரண்டாவது கேள்விக்கான சந்தர்ப்பம் கரம்பன் கிழக்கு மாதர் கிராம சங்கத்துக்கு செல்கின்றது. வினா இலக்கம் 15.
வினா இலக்கம் 15. ரூபவாகினி அலைவரிசையில் இலட்சணையில் உள்ள பறவை எது?
ரூபவாகினி இலச்சினையில் உள்ள பறவையின் பெயர் என்ன?
தவறான விடை. அதே அணியைச் சேர்ந்தவர்கள் பதிலளிக்கலாம்.
சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கின்றது. ரூபவாகினி அலைவரிசையில் உள்ள இலச்சினையில் காணப்படும் பறவை சின்னம் எது? புறா என்பதும் தவறான விடை. பார்வையாளர்களுக்கான சந்தர்ப்பம் இங்கே வழங்கப்படுகின்றது. அன்னம் என்பதும் தவறான விடை.
ஆம், மைனா என்பது சரியான விடை.
நாங்கள் அடுத்த வினாவுக்கு செல்கின்றோம்.
அடுத்த வினாவுக்கான சந்தர்ப்பம் வேலணை வடகிழக்கு மாதர் கிராம சங்கத்துக்கு செல்கின்றது. வினா இலக்கம் 20. 20.
இலங்கையின் நீளமான மாகாணம் எது? இலங்கையில் நீளமான மாகாணம் எது?
மத்திய மாகாணம் என்பது தவறான விடை. அணியிலே மற்றொருவருக்கான சந்தர்ப்பம் இங்கே வழங்கப்படுகின்றது. வடக்கு மாகாணம் என்பது சரியான விடை. அடுத்த கேள்விக்கான வாய்ப்பு கரமன் கிழக்கு மாதர் கிராம சங்கத்துக்கு செல்கின்றது. வினா இலக்கம் 13.
இலங்கையின் நிர்வாக சேவைகளில் ஏற்படும் அநீதியை விசாரணை செய்வதற்காக ஜனாதிபதியால் நியமிக்கப்படுபவர் யார்?
இலங்கை நிர்வாக சேவையில் இடம்பெறும் அநீதிகளை விசாரணை செய்வதற்காக ஜனாதிபதியால் நியமிக்கப்படும் அதிகாரி யார்? மிக இலகுவான கேள்வி. அணியிலே மற்றவருக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. இல்லை, பிரதமர் என்பதும் தவறான விடை. எதிரணிக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. சபையினருக்கான அந்த வினா விடுக்கப்படுகின்றது. அந்த வினாவை மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம். இலங்கை நிர்வாக சேவையிலே ஏற்படுகின்ற குறைபாடுகளை விசாரணை செய்வதற்காக ஜனாதிபதியால் நியமிக்கப்படும் பிரதிநிதி ஒருவருடைய பெயர் என்ன? பெயர் அல்ல, அது ஒரு பதவி. இல்லை, ஒம்புட்ஸ்மேன் என்பது சரியான விடை. ஒம்புட்ஸ்மேன். தொடர்ந்து கேள்வி. வேலணை வடகிழக்கு மாதர் சங்கத்துக்கான கேள்வி. கேள்வி இலக்கம் 16.
உலக சாரணிய இயக்கத்தின் தந்தை யார்? உலக சாரணிய இயக்கத்தின் தந்தை யார்?
மிகவும் ஒரு இலகுவான கேள்வி. உலக சாரணியர் இயக்க தந்தையினுடைய பெயர் என்ன?
அணியிலிருந்து மற்றவருக்கான சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கின்றது. உலக சாரணியர் இயக்க தந்தையினுடைய பெயர் என்ன? அந்த கேள்விக்கான விடையை சபையினிடம் எதிர்பார்க்கின்றோம். உலக சாரண இயக்கத்தினுடைய தந்தை பேடன் பவல் என்பது மிக சரியான விடை. புளியங்கூடலை சேர்ந்த மனோகரன் அவர்கள் சரியான பதில் அளித்திருக்கின்றார். இப்பொழுது கேள்வி கரம்பன் கிழக்கு மாதர் கிராம சங்கத்துக்கு செல்கின்றது. வினா இலக்கம் 24.
வினா இலக்கம் 24. இரண்டாம் உலக மகாயுத்தத்தில் அணுகுண்டு போட்டு அழிவடைந்த பெரு நகரங்கள் எவை?
இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது அழிவடைந்த உலகின் பிரதான நாட்டில் அமைந்துள்ள இரண்டு பிரதான நகரங்களும் அவை.
நகரங்கள்.
நகரங்கள். அணியிலே மற்றவருக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. வினா எதிரணிக்காக செல்கின்றது. இல்லை, சோமாலியா என்பது தவறான விடை. அந்த கேள்வி சபையின் பக்கம் செல்கின்றது. ஹிரோசிமா நாகசாகி என்பது சரியான விடை. ஜப்பான் நாட்டில் உள்ள இரண்டு பிரதான நகரங்கள் அழிவடைந்து இப்பொழுது அவை மிகவும் வளர்ச்சியடைந்த நிலையிலே காணப்படுகின்றன. புளியங்குடல் லாவண்யா அவர்கள்.
4 பேர் இந்த விடையை பகிர்ந்தமையால் நாங்கள் அடுத்த சந்தர்ப்பத்தை வழங்க காத்திருக்கிறோம். தற்போது நாங்கள் அந்த பெயரை பதிவு செய்யவில்லை. எனவே அடுத்த கேள்விக்கு செல்ல இருக்கின்றோம்.
அடுத்த சுற்று அடுத்த கேள்வி வேலணை வடகிழக்கு மாதர் கிராம சங்கத்துக்கு செல்கின்றது. வினா இலக்கம் 4.
கொழும்பு தாமரை கோபுரம் உலகளாவிய ரீதியில் எத்தனையாவது இடம் பிடித்துள்ளது? கொழும்பு தாமரை கோபுரம் உலகளாவிய ரீதியில் எத்தனையாவது இடம் பிடித்துள்ளது?
கொழும்பில் அமைந்துள்ள உயரமாக அமைக்கப்பட்டுள்ள புதிய தாமரை கோபுரம் உலகின் எத்தனையாவது உயர்ந்த கோபுரமாக காணப்படுகின்றது? 6 என்பது தவறான விடை. 17 என்பதும் தவறான விடை.
எதிரணி.
கேள்வி எதிரணிக்கு.
தவறான விடை. சபையோருக்கு தவறான விடை. நாங்கள் அடுத்த வினாவிற்கு செல்வோம். 19 என்பது சரியான விடை. கொழும்பு தாமரை கோபுரம் உலகளாவிய ரீதியில் 19வது இடம் பிடித்துள்ளது.
தொடர்ந்து கேள்விகள் கரம்பன் கிழக்கு மாதர் கிராம சங்கத்திற்காக செல்கின்றது. வினா இலக்கம் 21 ரமணன். 21.
வினா இலக்கம் 21. சீனர்கள் இலங்கைக்கு வழங்கிய பெயர் என்ன? சீனர்கள் இலங்கைக்கு வழங்கிய பெயர் என்ன?
மிக இலகுவான கேள்வி. சீனர்கள் இலங்கைக்கு வழங்கிய பெயர் என்ன?
அதே அணி தவறான விடை. எதிரணி.
சபையினருக்கான கேள்வி. சீலான். சீலான் என்பது சரியான விடை. ராஜீவன். முதலாவது சுற்று இப்பொழுது நிறைவுக்கு வந்திருக்கின்றது. முதலாவது சுற்று நிறைவிலே வேலணை வடகிழக்கு மாதர் கிராம சங்கத்தினர்கள் 3 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து நாங்கள் கரம்பன் மாதர் கிராமத்து சங்கத்தினர்கள் எந்தவித புள்ளிகளையும் பெற்றுக்கொள்ளவில்லை. தொடர்ந்து நாங்கள் இரண்டாம் சுற்றுக்கு செல்ல இருக்கின்றோம். இரண்டாவது சுற்றிலே கரம்பன் மாதர் கிழக்கு கிராம சங்கத்திலிருந்து ஆரம்பமாகின்றது. இதோ கேள்வி தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் 17.
வினா இலக்கம் 17. பிரதீபா பிரபா விருது எதற்காக வழங்கப்படுகின்றது? பிரதீபா பிரபா விருது எதற்காக வழங்கப்படுகின்றது?
இலங்கையிலே வழங்கப்பட்டு வருகின்ற பிரதீபா பிரபா விருது எத்துறையினருக்காக வழங்கப்படுகின்றது? அணியிலே
அதே அணியில் எதிரணிக்காக அந்த சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. ஆம், இப்பொழுது நாங்கள் அந்த கேள்வியை சபையோருக்கு விடுகின்றோம். பிரதீபா பிரபா விருது எதற்காக வழங்கப்படுகின்றது? ஆம், சரியான விடை. உங்களுடைய பெயர்? நிலோசினி என்பது அவருடைய பெயர்.
வேலணை வடகிழக்கு மாதர் கிராமத்து சங்கத்துக்கான கேள்வி.
வினா இலக்கம் 22. வினா இலக்கம் 22.
வினா இலக்கம் 22. இலங்கையின் தேசிய மலர் எது? இலங்கையின் தேசிய மலர். சபையோருக்கான அன்பான வேண்டுகோள், தயவு செய்து நாங்கள் இங்கே போட்டியிலே கலந்து கொண்டிருக்கின்ற போது நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு பதிலை சொல்கின்ற போது இங்கே இருக்கின்ற போட்டியாளர்களுக்கு அது சங்கடங்களை ஏற்படுத்தும். எனவே தயவு செய்து அமைதியான முறையில் உங்கள் ஆதரவை வழங்குமாறு கேட்கின்றோம். சரியான விடை அல்லி என்பது சரியான விடை.
தொடர்ந்து கரம்பன் கிழக்கு மாதர் சங்கத்திற்கான கேள்வி. வினா இலக்கம் 7.
செக்.
வினா இலக்கம் 7.
வினா இலக்கம் 7. இலங்கைக்கு ஒலிம்பிக் பதக்கம் வென்று தந்த தமிழன் யார்? அவர் அண்மையில் மறைந்தார். இலங்கைக்கு ஒலிம்பிக் பதக்கம் வென்று தந்த தமிழன் யார்?
அதே அணியிலே எதிரணியிலே முத்தையா முரளிதரன் என்பது தவறான விடை.
சபையோருக்கு சரியான விடை எதிர் வீரசிங்கம் என்பது.
எதிர்வீரசிங்க என்பது சரியான விடை.
உங்களுடைய பெயர், ஊர்?
அகிலன் புளியங்குடல். தொடர்ந்து வினா வேலணை வடகிழக்கு மாதர் கிராமத்து சங்கத்தை நோக்கி. வினா இலக்கம் 6.
வடக்கு மாகாணத்தின் நாடாளுமன்ற உறுப்புரிமை பெறுபவர்களின் எண்ணிக்கை எத்தனை?
வடக்கு மாகாணத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் பெறும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 6 என்பது தவறான விடை. 54 என்பதும் தவறான விடை. எதிரணிக்கான சந்தர்ப்பம்.
வடக்கு மாகாணத்தின் பொது தேர்தல் உறுப்பினர்களின் எண்ணிக்கை, அதாவது நாடாளுமன்ற உறுப்புரிமை பெறுகின்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆம், சபையோருக்கு அந்த சந்தர்ப்பம். சரியான விடை 13. யாழ் தேர்தல் மாவட்டத்தில் 7 பேர், அதே போல வன்னி தேர்தல் மாவட்டத்தில் 6 பேர், மொத்தமாக 13 பேர் வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்படுவார்கள்.
தொடர்ந்து வினா கரம்பன் கிழக்கு மாதர் சங்கத்திற்கான சந்தர்ப்பம். வினா இலக்கம் 9.
இலங்கையில் ஆயுர்வேத ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம். இலங்கையில் ஆயுர்வேத ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம் எது? ஆம், அதே அணியைச் சேர்ந்தவர்கள். தவறான விடை. எதிரணி.
எதிரணிக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. ஹெண்டி என்பதும் தவறான விடை.
சபையோருக்கு அந்த சந்தர்ப்பம். இலங்கையில் ஆயுர்வேத ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம் நாவின்ன என்பது சரியான விடை.
நாவின் என்பது மிக சரியான விடை. அடுத்த கேள்வி வேலணை வடகிழக்கு மாதர் கிராமத்து சங்கத்துக்கானது. வினா இலக்கம் 12.
வினா இலக்கம் 12. அண்மையில் நீரில் மூழ்கிய டைட்டன் நீர்மூழ்கியில் பயணித்தவர்களின் எண்ணிக்கை என்ன? அண்மையில் நீரில் மூழ்கிய டைட்டன் நீர்மூழ்கியில் பயணித்தவர்களின் எண்ணிக்கை.
அண்மையில் நீரில் மூழ்கிய டைட்டான் நீர்மூழ்கியில் இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கை எத்தனை? இதில் தந்தையும் மகனும் ஒருவரும் இறந்து போனார்கள். அதனோடு மேலும் பலர் இறந்தனர். மொத்த எண்ணிக்கை
ஆம், நேரம் முடிவடைந்தது. அதை அணியைச் சேர்ந்தவர்கள். தவறான விடை.
3600 என்பது மிக தவறான விடை. எதிரணிக்கான சந்தர்ப்பம் 5 என்பது சரியான விடை. தொடர்ந்து கரம்பன் கிழக்கு மாதர் சங்கத்துக்கான சந்தர்ப்பம். வினா இலக்கம் 23.
வினா இலக்கம் 23. கல்யாணி நதி என்று அழைக்கப்படும் நதியின் இன்றைய பெயர் என்ன? கல்யாணி நதி என்று அழைக்கப்படும் நதியின் இன்றைய பெயர் என்ன?
கல்யாணி நதி என்று அழைக்கப்பட்ட நதியின் இன்றைய பெயர் என்ன?
அதே அணி. தவறான விடை. எதிரணி. சரியான விடை களனி கங்கை என்பது.
களனி கங்கை என்பது மிக சரியான விடை. வினா இலக்கம் 5. கரம்பன் வேலணை வடகிழக்கு மாதர் கிராம சங்கத்துக்கான கேள்வி. வினா இலக்கம் 5.
வினா இலக்கம் 5. தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் ஆலயத்தின் தற்போதைய தலைவர் யார்?
தெல்லிப்பளை துக்கையம்மன் ஆலயத்தினுடைய தற்போதைய தலைவர் யார்? மிக இலகுவான கேள்வி. அணியில மற்றவர்களுக்கான சந்தர்ப்பம்.
எதிரணிக்கான சந்தர்ப்பம். மிக இலகுவான கேள்வி. சபையின் ஆசிரியர் ஆர் திருமுருகன் என்பது மிக சரியான விடை.
உங்களுடைய பெயர், ஊர்?
அபிசாலினி அனலைதீவு. இரண்டாவது சுற்று இப்பொழுது நிறைவுக்கு வந்திருக்கின்றது. தொடர்ந்து மூன்றாவது சுற்றுக்கு செல்ல இருக்கின்றோம். இரண்டாவது சுற்றிலே வேலணை வடகிழக்கு மாதர் கிராம சங்கம் 7 புள்ளிகளையும் கரம்பன் கிழக்கு மாதர் கிராம சங்கம் 2 புள்ளிகளையும் பெற்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து மூன்றாவது சுற்றுக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். வினா இலக்கம் 11.
அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களுக்காக வழங்கப்பட்ட துரித தொலைபேசி இலக்கம். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக வழங்கப்பட்ட துரித தொலைபேசி இலக்கம்.
தற்போது அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற திட்டம்தான் அஸ்வெசும திட்டம். அந்த அஸ்வெசும திட்டம் தொடர்பான முறைப்பாடுகளை செய்வதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இலக்கம்
அதே அணி.
1990 என்பது தவறான விடை.
எதிரணி.
எதிரணிக்கான சந்தர்ப்பம். சபையினருக்கான சந்தர்ப்பம். அஸ்வெசும திட்டம் தொடர்பான முறைப்பாடுகளை செய்வதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள குறு தொலைபேசி இலக்கம்
1924 என்பது சரியா?
1924 என்பதுதான் சரியான விடை. தொடர்ந்து கேள்வி கரம்பன் கிழக்கு மாதர் கிராம விருத்தி சங்கத்தின் பக்கம் செல்கின்றது. வினா இலக்கம் 3.
சந்தன காமம் என்று அழைக்கப்பட்ட பழைய நகரின் தற்போதைய பெயர் என்ன?
சந்தனகாமம் என்று அழைக்கப்பட்ட நகரத்தின் தற்போதைய பெயர் என்ன? இதுவரை கேட்ட கேள்விகளில் மிக இலகுவான கேள்வி.
அதே அணியைச் சேர்ந்தவர்கள். சந்தன காமம் என்று அழைக்கப்பட்ட எதிரணி.
எதிரணிக்கான சந்தர்ப்பம்.
அனுராதபுரம் என்பதும் தவறான விடை. சபையிலே கதிர்காமம் என்பது மிக சரியான விடை.
ஆனால் நாங்கள் பெயர்களை வெற்றியாளர்களை குறிப்பிட முடியாது. பலர் சரியாக வழங்கியிருக்கின்றீர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்களை மட்டும் சொல்கிறோம். அடுத்த கேள்விக்கு செல்லலாம்.
தொடர்ந்து வினா வேலணை வடகிழக்கு மாதர் கிராமத்து சங்கம் பக்கத்தில் செல்கிறது. வினா இலக்கம் 14.
இலங்கை கூட்டுறவு சங்கங்கள் சம்மேளனத்தின் முதலாவது தலைவர். 14வது கேள்வி. இலங்கை கூட்டுறவு சங்கங்கள் சம்மேளனத்தின் முதலாவது தலைவர் யார்?
இலங்கை கூட்டுறவு சங்கத்தினுடைய முதலாவது தலைவர் யார்?
அதே அணி,
இல்லை இல்லை, தவறான விடை.
எதிரணி.
எதிரணி பக்கம்.
ஆம், சபையோருக்கு அந்த கேள்வி வழங்கப்படுகின்றது. இலங்கை கூட்டுறவு சங்கங்கள் சம்மேளனத்தின் முதலாவது தலைவர் யார்?
வீரசிங்கம் என்பது மிக சரியான விடை. வினா இலக்கம் 18.
வினா இலக்கம் 18. கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதள முகவரி என்ன?
கல்வி அமைச்சினுடைய உத்தியோகபூர்வ இணையதள முகவரி என்ன?
அதே அணி. தவறானது. எதிரணி. தவறானது. சபையோருக்கு அந்த சந்தர்ப்பம். கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதள முகவரி தவறானது. www.moe.gov.lk.
தொடர்ந்து கேள்வி வேலணை வடகிழக்கு மாதர் கிராமத்து சங்கத்தின் பக்கத்திலே இருந்து செல்கின்றது. வினா இலக்கம் 8.
இயற்கை அனர்த்த முகாமை மையத்துக்கான அவசர தொலைபேசி இலக்கம். இயற்கை அனர்த்த முகாமை மையத்துக்கான அவசர தொலைபேசி இலக்கம் என்ன?
இயற்கை அனர்த்தம் ஏற்படுகின்ற பொழுது நீங்கள் அறிவிப்பதற்கான ஒரு அவசர தொலைபேசி இலக்கம் இருக்கு. அது என்ன?
அதே அணி,
அதே அணியிலே
எதிரணி
எதிரணி
தவறான விடை. சபையோருக்கு அந்த
19 19 என்பதும் தவறான விடை.
இயற்கை அனர்த்த முகாமை மையத்துக்கான அவசர தொலைபேசி இலக்கம் 117 என்பதுதான் சரியான விடை.
117 117 என்பதுதான் சரியான விடை.
அவசர நிலைமைகளில் பிள்ளைகளுக்கு உதவி செய்வதற்காக நிறுவப்பட்ட ஐக்கிய நாடுகள் விசேட நிறுவனம். அவசர நிலைமைகளில் பிள்ளைகளுக்கு உதவி செய்வதற்காக நிறுவப்பட்ட ஐக்கிய நாடுகளின் விசேட நிறுவனம். சரியான விடை யுனிசெஃப் என்பது சரியான.
யுனிசெஃப் என்பது சரியான விடை. வேலணை வடகிழக்கு மாதர் கிராம சங்கத்தினுடைய இறுதிச் சுற்றிலே அவர்களுக்கான இறுதி கேள்வி வினா இலக்கம் 2.
வினா இலக்கம் 2. யாழ்ப்பாணத்தில் உள்ளடங்கியுள்ள கிராம சேவைகள் பிரிவுகள் எத்தனை? யாழ்ப்பாணத்தில் உள்ளடங்கியுள்ள கிராம சேவைகள் பிரிவுகள் எத்தனை?
யாழ் மாவட்டத்தில் உள்ள கிராம அலுவலர் பிரிவுகளும் மொத்த எண்ணிக்கை
அதே அணி
ஊராத்திரம் 15, வேலணை 30 மாதிரி ஒட்டுமொத்தமாக கூட்டி எல்லாம்
தவறான விடை. சபையோர், யாழ்ப்பாணத்தில் உள்ள கிராம அலுவலர் பிரிவுகளின் எண்ணிக்கை தவறான விடை. 436 என்பது சரியானது.
இந்த சுற்றினுடைய இறுதி கேள்வி கரம்பன் கிழக்கு மாதர் கிராம சங்கம் வினா இலக்கம் 10.
வினா இலக்கம் 10. வினா இலக்கம் 10. இலங்கையில் உயரமான இடத்தில் அமைந்துள்ள புகையிரத நிலையம் எது? இலங்கையில் உயரமான இடத்தில் அமைந்துள்ள புகையிரத நிலையம் எது?
அதே அணி
அதே அணியிலே
தவறானது. எதிரணி தவறானது. சபையோருக்கு நாங்கள் இந்த கேள்வியை வழங்குகின்றோம். இலங்கையில் உயரமான இடத்தில் அமைந்துள்ள புகையிரத நிலையம் எது?
விமான நிலையம் வேறு என்ன?
புகையிரத நிலையம். நேரம் முடிந்தது. பட்டிப்பொல என்பது சரியான விடை.
கரம்பன் கிழக்கு மாதர் கிராமத்து சங்கம் மற்றும் வேலணை வடகிழக்கு மாதர் கிராமத்து சங்க அணிகளுக்காக நடைபெற்ற போட்டியினுடைய இறுதி முடிவு 3 சுற்றுகளின் நிறைவிலும் கரம்பன் கிழக்கு மாதர் கிராமத்து சங்கம் மொத்தமாக 5 புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். இறுதிச் சுற்றிலே 3 புள்ளிகளையும் இரண்டாவது சுற்றிலே 2 புள்ளிகளையும் பெற்று மொத்தமாக 5 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். வேலணை வடகிழக்கு மாதர் கிராமத்து சங்கம் முதலாவது சுற்றிலே 3 புள்ளிகளையும் இரண்டாவது சுற்றிலே 7 புள்ளிகளையும் பெற்று மொத்தமாக 10 புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இதிலே சனோஜினி அவர்கள் வேலணை வடகிழக்கு மாதர் கிராமத்து சங்கத்தின் சார்பிலே 10 புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வெற்றியாளர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.